வணக்கம். இது வந்து ஒரு சில பெண்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ போடப்பட்டிருக்குது. நீங்கள் மற்றாக்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைங்க. வளமையாக மகிழ்ச்சி அடைகிறார்கள் அடைஞ்சு கொள்ளுங்க. யா, என்னை பற்றி தவறாக தப்பாக கதைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் கதைக்கிறதோட நிப்பாட்டிடுறீங்க. ஆனால் நான் செயல்படுறேன். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இவ்வளோ பேரும் மேய்ச்சலுக்கு போயிட்டு எங்கட வழியில் வந்து அதில் வேலை நடந்து கொண்டிருக்கல கூட தண்ணி பயப்படாமல் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது பாருங்க. அங்கே தான் ராசியிட கெத்து இருக்குது. அந்த வேலை செய்கிறார்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு, ஒதுங்கி நில்லுங்க, அவங்க எல்லாம் தண்ணி குடித்த பிறகு வேலையை தொடங்கலாம்ண்டு. அவ்வளவு சந்தோஷமாக வந்து தண்ணி குடித்து இடிபட்டு முட்டுப்பட்டு எல்லாம் வடிவாக தண்ணி வயிறார குடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்டா, பெண்கள் தாய்மை உள்ளங்கள் தயவு செய்து இன்னொரு பெண்களை வந்து தூற்றி தாழ்த்தி கதைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.